நீங்களா?
ரம்பா,
நீங்கள் இங்கே எப்படி வந்தீர்கள்?
காதலின் மிருதுவான சிறகுகளால் இந்த கோட்டையின் சுவர்களை தாவி பறந்து வந்தேன்.
சொல்லுங்கள், உண்மையாகவே நீங்கள் என்னை
காதலிக்கிறேனா என்று கேட்காதே. வையகத்து ரோஜா வானகத்து மழையை காதலிக்கிறதா என்று கேள். வசந்த நிலா வாச மலர்களை காதலிக்கிறதா என்று கேள். நிசிக்குயில் இசை தென்றலை காதலிக்கிறதா என்று கேள்.
வையகத்து ரோஜா எவளுடைய கூந்தலையும் அலங்கரிக்கும். வசந்த நிலா மாறும் தேயும் இசைக்குயில் பொழுது இருந்ததும் பறந்துவிடும்.
இல்லை ரம்பா, வானகத்து நட்சத்திரங்கள் எல்லாம் வாய் திறந்து பாடினாலும் என் காதலின் அளவை வர்ணிக்கவே முடியாது. ரம்பா, நீயும் உன் உள்ளம் திறந்து பேசு.
எனக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை.
உன் இதயம் எனக்கே உரிமையாகுமா?
அதை நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? அதோ அந்த குயிலாக நான் பிறந்திருந்தால் என் காதலை காலம் முழுவதும் பாடிக்கொண்டே இருப்பேன்.
ஆஹா ரம்பா, போட்டியிலே வெற்றி பெற்ற எனக்கு உன்னை மனைவியாக்க மன்னர் பிரகடனப்படுத்திய உடனே நான் அடைந்த இன்பத்திற்கு எல்லையே இல்லை.
நம் வாழ்விலே இல்லை என்ற தடை எங்குமே வரக்கூடாது.
என் ஆசை கூட அதேதான் ரம்பா. ரம்பா.
தோழிகள் வந்துவிடப் போகிறார்கள்.
<laughs>